விடியற்காலை மங்கலான நேரம். புஷ்பா கோலம் போட்டு கொண்டிருந்தாள். குருவிக்கோலம். 3 குருவிகளைப் போட்டு சிறகை விடுத்து விட்டவள் 4வது குருவியில் சிறகுக்காக விரலிடுக்கில் கோலப்பொடியை எடுக்கையில், ராமையா வீடு இதுதானே என்று குரல் கேட்டு நிமிர்ந்தாள். அவன் அந்த கிராமத்திற்கே வித்தியாசமான முறையில் பேண்ட் சட்டை போட்டதோடு கையில் சூட்கேஸ் ஒன்றை பிடித்தவாறு சோளப்பயிர் போல் தளதளவென்று நின்றிருந்தான். புஷ்பாவிற்கு போன புதன்கிழமை அவள் ஐயா அவள் அம்மாவிடம் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்திற்கு வந்தன. பட்டணத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க என் தங்கச்சி மவனுக்கு புஷ்பாவை கட்டிக்க சொல்லி ஃபோன் போட்டு இருக்கேன். என் பேச்சை எப்பவும் அவன் தட்டமாட்டான். இப்பவும் அப்படியே இருந்தான்னா இன்னும் 2 நாளையில வந்தாலும் வருவான். என்னங்க அப்படியே நின்றுட்டீங்க? குருவிக்கோலம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த குருவிக்கும் சிறகு போட்டு விடுங்க, அதுக பறக்கட்டும் என்றவாறு அவன் வீட்டுக்குள் போக புஷ்பா அவனையே பார்த்து கொண்டு நின்றவள் மீண்டும் விட்ட கோலத்தை தொடர ஆரம்பித்தாள். அவளுக்கு சந்தோஷத்தில் கை நடுங்கியது. தரையில் சிறகு விரித்திருந்த குருவிகள் எல்லாம் இப்போது அவள் மனதிற்குள் பறக்க ஆரம்பித்து விட்டன. நம்ம அத்தம் அவன் இம்புட்டு அழகான ஆளா? தெற்கு வீட்டு பாட்டி அடிக்கடி சொல்வாளே. அவள் அம்மா இவள் இன்னமும் குமரியாக இருப்பதை நினைத்து கவலைப்படும் போதெல்லாம், ஏ புஷ்பா, பெத்தவ விசனப்படுதானேன்னு நீயும் விசனப்படாத, இந்த பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளைன்னு உனக்கு ராசா கண்ணு கணக்கா மாப்பிள்ளை வருவான் என்று அந்த பாட்டி சொன்னது போலவே இப்படி ஒரு அழகான மாப்பிள்ளை வந்துவிட்டானே. புஷ்பா விட்ட கோலத்தை கூட போட மறந்தவளாய் துள்ளி குதித்தவளாய் வீட்டிற்குள் ஓடியவள் கோலச்சிரட்டையை ஒரு பக்கமாய் வீசி எறிந்துவிட்டு கண்ணாடி முன்னால் போய் நின்றாள். அவளுக்கும் வயது 30க்கும் மேல் ஆகிவிட்டது. அவளையொத்த பெண்கள் எல்லாம் கல்யாணம் முடிந்து வெவ்வேறு ஊருக்கு போனவர்கள். முதலில் புருஷனோடு பிறந்த ஊருக்கு வந்தார்கள். பிறகு ஒரு பிள்ளையை தூக்கி கொண்டு வந்தவர்கள் இப்போது 2 பிள்ளைகளை தூக்கி கொண்டு வர ஆரம்பித்து விட்டார்கள். இவள் தன் முந்தைய சேத்திக்காரிகளை கண்ட ஆவலில் அவர்களிடம் ஓடிப்போய் ஆசையாசையாய் பேசுவாள். இவளிடம் வேண்டா வெறுப்பாய் இரண்டொரு வார்த்தை பேசுகிறவர்கள், உனக்கு என்னாத்தா கொடுத்து வச்ச மகராசி, புருஷனா புள்ளையா, இன்னைக்கு விடிய விடிய பேசினாலும் என்ன கேட்க ஆளு இல்லை, நானு அப்படியா, இன்னும் சித்த நேரத்தில் வீட்டுக்கு போவாட்டா என் புருஷனும் புள்ளையும் என்னை பிச்சு தின்னுருவாக என்று போகிற போக்கில் பவுசாக பேசியபடி அவள் நெஞ்சில் ஈட்டியை சொருகிவிட்டு போவார்கள். அப்போதெல்லாம் புஷ்பா வேதனையில் கூனி குறுகி போய் கிடப்பாள். பெற்றவர்களிடமும் கூட அவளால் பேச முடியாது. அவள் அம்மா 10 கேள்வி கேட்டால் இவள் ஒரே ஒரு உம் கொட்டிவிட்டு சுவர் பக்கமாய் முகத்தை திருப்பிக் கொண்டு நெஞ்சுக்குள் விம்மி விம்மி பொறுமியவாறு கிடப்பாள்.
வயலில் வேலை செய்துவிட்டு அலுப்போடு வரும் அவள் ஐயாவிடம் அவள் அம்மா கத்துவாள். 2 மாதத்துக்கொருக்கா 3 மாதத்துக்கொருக்கா இவளுக்கு பேய் பிடிச்சிக்கிறது. இவளை எங்கிட்டும் ஒருத்தன் பக்கமா தள்ளி விட்டாத்தான் கையார நிலத்தில் பாடுபட்டு வவுறார கஞ்சி குடிக்கலாம். நான் சொல்றத கேளும், நம்ம வேலையெல்லாம் கிடக்கட்டும். சுத்துப்பட்டியில இருக்க நம்ம தாய் பிள்ளைக வீடுகளுக்கு விருந்தாளி கணக்கா போவது போல் போய் ஒரு மாப்பிள்ளை பார்த்து பேசிட்டு வாரும் என்று சொல்லும் போதெல்லாம் இவளுக்கு சேத்திக்காரிகள் சொருகிய ஈட்டியே தேவலை போல தோன்றும். ஆனால் சற்று முன் வந்தவனை பார்த்ததிலிருந்து நல்ல வேளை இவ்வளவு நாள் குமரியாயிருந்தோம், இல்லாட்டி இப்படி கண்ணுக்கு நிறைஞ்ச மாப்பிள்ளை கிடைப்பானா என்று நினைத்தவாறு கண்ணாடியை பார்த்தவளுக்கு பெரிய கவலை ஒன்று நெஞ்சுக்குள் அப்பிக்கொண்டது. கலைந்த தலையும் பொட்டு இல்லாத வெறும் நெற்றியுமாய், ஐயையோ, இந்த கோலத்தில் நம்மை பார்த்த அவனுக்கு தன்னை பிடிக்காமல் போயிருக்குமோ என்று நினைத்தவளாய் தன் ஐயாவோடு பேசிக் கொண்டிருந்தவனின் பேச்சை உற்று கேட்டாள். அவன் கடகடவென்று சிரித்தவாறு ரொம்ப உற்சாகமாக பேசிக்கொண்டிருந்ததை கேட்கையில் அவளுக்கு நிம்மதியாய் இருந்தது. தன்னை பிடிக்கவில்லை என்றால் இப்படி சிரித்து பேசுவானா என்று நினைத்தவள் தப்பு தப்பு என்று தனக்கு மாப்பிள்ளையாய் வரப்போறவரை அவன் இவன் என்று நினைக்கக்கூடாது என்று தன்னையே கடிந்து கொண்டவள் முகம் கழுவுவதற்காக கொல்லைப்பக்கமாய் ஓடினாள். அவசர அவசரமாய் 2 கை தண்ணியை அள்ளி முகத்தை கழுவினாள். முந்தானையில் முகத்தை துடைத்தவாறு அதே அவசரத்தோடு வீட்டுக்குள் வரும் போது அவள் அம்மா கூப்பிடுவது கேட்டது. இதோ வரேம்மா என்றவள் குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைக்கப் போனவள் திடுக்கிட்டாள். காலமும் நேரமும் கூடி வரும் போது கழுதை வந்து குறுக்கிட்டது போல் அவளின் முன்னுச்சியில் 2-3 நரைமுடி அவளை பார்த்து வெள்ளையாய் சிரித்து கொண்டிருந்தது. அதை பிடுங்கி எறிவதற்காக அவள் தடுமாறிக் கொண்டிருக்கும் போது மீண்டும் அவள் அம்மா கூப்பிட்டாள். அம்மா மீது அவளுக்கு கோபமாய் வந்தது. வேறு ஒரு அம்மாவா இருந்தால் இந்நேரத்துக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்த பின் மகளை கூப்பிட்டு கொண்டாயிருப்பாள். ஓடி வந்து மகளை சோடித்து அழகு பார்த்து மருமகனுக்கு முன்னால் தானே கூட்டிப் போவாள். இவள் என்னடாவென்றால் கூப்பிட்ட பொழப்பாவே இருக்கிறாளே என்ற கடுப்போடு இந்தா வாரேன் என்று சொல்லிக்கொண்டே நரைமுடியை தேடினாள். அதை காணவே காணோம். 3 நரைமுடிக்கு பதில் 5-6 கருப்பு முடியை பிடுங்கியதுதான் மிச்சம். இதற்குள் மூன்றாவது முறையாக அவள் அம்மா கூப்பிட்டு விட்டாள். இவளெல்லாம் பெத்த தாயா என்று கோபமும் எரிச்சலுமாய் நெற்றிக்கு பொட்டை மட்டும் வைத்தவாறு அடுப்படிக்கு விரைந்தவள், ஏம்மா இப்படி 8 ஊரு கேட்கும்படியா புஷ்பா புஷ்பான்னு கூப்பாடு போடுத, நான் என்ன வரமாட்டனா என்று பல்லிடுக்கில் வார்த்தையால் சீறினாள்.
இவள் கோபத்தை பார்த்து பயந்து போன அவள் அம்மா, அந்த புள்ள இப்பவே புறப்படுதாம், அதுக்குள்ள குழம்புக்கு வச்சு ஊற்றி சாப்பாடு வச்சிருவோம்னு பாக்கேன் என்று சொல்ல அவளுக்கு அம்மா மீது இரக்கமாயிருந்தது. சரி, இப்போ நான் என்ன செய்யணும் என்றதும் அவள் அம்மா காப்பி டம்ளரை அவள் கையில் கொடுத்து, இந்தா இதை கொண்டு போய் அந்த புள்ளகிட்ட கொடு என்று சொல்லிவிட்டு கரண்டியை அடுப்பில் வைத்தாள். புஷ்பாவிற்கு நெஞ்சுக்குள் ஆயிரம் நிலவுகள் புகுந்து கொண்டு வெளிச்சம் காட்டின. வெட்கமும் கூச்சமுமாய் ஐயாவின் பக்கத்தில் நின்று கொண்டு காப்பியை அவனுக்காக நீட்டிய போது அவள் ஐயா, புஷ்பா, இவன் உன் சித்தப்பா மவன், உனக்கு தம்பி வேணும். எனக்கும் என் தம்பிக்கும் வந்த பங்கு சண்டையில பாவம் ரொம்ப வருஷமா சொந்த பந்தம் விட்டு போச்சு. இப்பத்தேன் இவன் பெரியவனா ஆயிட்டதால அவன் ஐயாவை எதிர்த்துக்கிட்டு என்னை பார்க்க வந்திருக்கான் என்று சொல்ல புஷ்பாவிற்கு வாசலில் சிறகு போடாமலேயே விட்டு விட்டு வந்த குருவியின் ஞாபகம் வந்தது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.